ஆதிபாரதி சீரியல் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. ஆதிக்கு ஆதரவாக ரத்னம் வந்து நம்ம மரகதத்தையும் தனத்தையும் ஓட ஓட விரட்டி எடுத்துட்டாப்புலன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கேட்டுட்டீங்க, வீட்டு தேடி வந்துட்டீங்க, சரி வாங்க எங்கள் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்து பாருங்கள் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து தமிழ் வந்து ஓடி பிடிச்சி கட்டி பிடிக்கிறாங்க. ஃப்ரெண்ட் நான் இந்த கெட்டப்பில் செம்மையாக இருக்கீங்கல்ல, சரி அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், விடுங்க ஃப்ரெண்டு, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு இப்போ உன் ஃப்ரெண்டு இங்கே வந்திருக்காராம், இதெல்லாம் அவரால் வந்து இந்த வாழ்க்கையெல்லாம் அவரால் வாழ முடியாது, மரியாதையாக கிளம்பி ஓட சொல்லு அப்படின்னோடனே, என்ன ஃப்ரெண்டு ஓட சொல்கிறாங்க, கோவம் வரத்தான் செய்யும், ஏதோ காதல் இருக்குது உங்கள் அம்மா மேலே, அதுக்காக வந்து ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னா, ரொம்ப தான் லவ் இருக்குது, லவ் இருந்திருந்தால் இந்த மாதிரி அடிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் வந்து சண்டை நடந்து போச்சு, அது முடிஞ்சு போயிடுச்சு, சண்டை வேறு லவ் வேறு, அதை முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா எப்போவுமே அப்படி தான் பேசுவாங்க, மற்றபடி உங்கள் மேலே வந்து பாசம் ஜாஸ்தி ஃப்ரெண்ட் அப்படின்னோடனே, சரி நீ முதல்ல பேசாமல் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம தமிழை அழைச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, அம்மா என் ஃப்ரெண்டு பற்றியா உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நீ முதல்ல பேசாமல் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னோடனே சாரதா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு வந்து பாரதி எடுத்தோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க பாரதி, என் பையனை வந்து கட்டப்பையை தூக்கிட்டு வந்து ஒரு பிச்சைக்காரன் மாதிரி வந்து உன் வீட்டை தேடி அலைய வச்சுட்டல்ல, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, அடுத்தவங்களை வந்து நமக்கு பிடிச்சவங்களை வந்து மேலில் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், ஆனால் நீ வந்து கீழே தாழ்த்தி பார்க்குற பற்றியா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, உன்னை வந்து நான் வந்து என்னமோ ஏதோன்னு நினச்சிட்டேன், ஆனால் கடைசியில் வந்து சரி சண்டை நடந்து போச்சுன்னா அதோட விட வேண்டியதானே, அவனை போட்டு உன்னை வந்து உனக்காக வந்து எவ்வளோ தூரம் எங்கள் எல்லாரையும் தூக்கி போய் எறிஞ்சிட்டு உன் நீ வேணும் அப்படின்னு சொல்லி வீடு தேடி வந்திருக்கான் பாரு, அவனுக்கு ஏதாவது ஒரு அவமானம் கஷ்டம் நடந்துச்சு அவன் உன்னை தொலைச்சி போடுவான் தொலைச்சின்னு கண்ணா பின்னான்னு பாரதியை திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாரதி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து தமிழ் வராங்க. அம்மா இன்னைக்கு பொங்கல் பண்ணுமா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு உனக்கு தான் பொங்கல்னாலே பிடிக்காதே அப்படின்னோடனே, அம்மா என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னோடனே, ஆ ஓ அவன் ஃப்ரெண்டுக்காகலாம் பூ ஸ்பெஷலாக சமைக்க முடியாது நீ போ அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இப்படி பண்ணுற, சரி நீ முதல்ல சமைச்சு வை, நான் இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு சந்தோஷமாக பாரதி வந்து சரி சமைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிடுறாங்க. சமைச்சிருதுக்கு ஆசையாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நீ வழக்கமாக பொங்கல்லாம் செய்ய மாட்டேன்னு ம மரகதம் வந்து பேசுகிறாங்க. ஓ வந்த விருந்தாளிக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், முதல்ல வந்து நீ வந்து பொங்கலை சமைச்சிட்டு ஓரமாக வை, அவருக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே ஆதி கரெக்டாக வந்து சேரில் சாஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சாஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து மரகதம் வந்துடுறாங்க. வந்தோடனே தம்பி நாங்களாம் சேரில் எல்லாம் உட்கார மாட்டோம், தரையில் தான் உட்காருவோம், உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதியும் வந்து தரையில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்தாங்க தம்பி சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு நிறைய பழைய சோறும் பச்சை மிளகா வெங்காயத்தையும் கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னா சாப்பிடுங்கன்னொன்னே ரத்னத்துக்கு செம்ம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பியா அப்படின்னோடனே, என்னங்க பேசுகிறீங்க, நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணுன்ட்டு சந்தோஷமாக வந்திருக்காருல, நம்ம வாழ்க்கை என்னங்கிறத அவர் வந்து புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு ஆதி ரொம்ப ஃபீல் பண்ணுவாருன்னு நினச்சி பாரதி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ஆதி வந்து சாப்பாடை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பழைய சோறா பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நான் இந்த மாதிரி சாப்பாடை நான் வேறு எங்கேயுமே சாப்பிட்டதில்லை, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்கிறீங்களா, டெய்லி வந்து இதே சாப்பாடை மட்டும் கொடுத்துருங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அசந்து வந்து சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த பக்கமாக போயிடுறாங்க. கரெக்டாக வந்து சரி அப்படி அவன் தான் போயிட்டானே, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோமா பொங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மரகதமும் கரெக்டாக தனமும் வந்து பொங்கலில் வந்து கை வைக்கலான்ட்டு போகிறாங்க. தொலைச்சி போடுவோம் தொலைச்சி பொங்கலில் கை வச்சிங்கன்னா அப்படின்னு வந்து ரத்னம் வந்து சத்தம் போடுறாங்க. ஏங்க நம்ம பொங்கல் ஆசையாக சாப்பிட்லான்ட்டு பார்த்தா நீங்கள் என்ன விட மாட்டீங்க, ஓ அந்த தம்பியை வந்து நம்ம வீட்டு வாழ்க்கையை வாழ சொன்னல, நம்ம வீட்டு வாழ்க்கையை நீயும் வாழு, நீயும் பழைய சோறு சாப்பிடு அப்படின்னா இதெல்லாம் முடியாது, சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிக்கணும். அதில் இந்த பேச்சே கிடையாது, வர்ற விருந்தாளிக்கே வந்த விருந்தாளிக்கே வந்து நீ வந்து பழைய சோத்தை போடும்போது நீ அதை தான் திங்கணும். தப்பி தவறி ஏதாவது ஒன்று சாப்பாடு பொங்கலை பார்த்தேன் அவ்வளோதான் சொல்லிவிட்டா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பழைய சோறு தான், இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்றியா என்ன ஏது அப்படின்னு சொன்னோன்னே வேண்டாங்க நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. கண்ணுலேருந்து தண்ணி வருது, காரம் ஜாஸ்தியாக இருக்குங்க விட்டுருங்க அப்படின்னோடனே அதெல்லாம் விட முடியாது, ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு ரெண்டு பேரும் தினமும் சரி ரெண்டு பேரும் வந்து கண்ணில் தண்ணி வர்ற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க, ஆதி வந்து கொசுக்கடியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ போத்து படுத்துக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாரதி வந்து போர்வையை எடுத்து போத்தி விட்றாங்க. போத்தி விட்டுட்டு வந்து ஆதியை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து அட்டகாசமாக முடிச்சிட்டாங்கன்னு.